குழந்தைகளே, மொபைலையே பார்த்துக்கிட்டு இருந்தா கண்ணு கெட்டு போயிடும். வெளியே போய் உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து விளையாடுங்க, அதுதான் ஆரோக்கியம். ஒரு வகையில நீங்க அதிர்ஷ்டசாலி. இங்க பாருங்க, இந்த அண்ணன் கண்ணாமூச்சி விளையாடுறாரு. I I I I I I I V V V I V I I V I I I I X X. இன்னொரு ரோம் நாட்டை சேர்ந்தவருன்னு நினைக்கிறேன். எவ்வளோ கஷ்டம் பாருங்க. ஆனால் நீங்கள் ஈஸியாக ஒன்று ரெண்டு மூணுன்னு விளையாண்டுட்டு போயிடலாம். அதனால தான் சொல்கிறேன், அதிர்ஷ்டசாலி நீங்கள், வெளியில் போய் விளையாடுங்க, அதான் ஆரோக்கியம்.